இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஊழியத்தின் ஆரம்பத்திலேயே என் கணவருக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது. ஒரு புறம் பயன்படுத்தப்படாத ஒரு கழுதை இருந்தது. மறுபுறம் ஒரு எருதை வேலை செய்வதற்காக ஆண்கள் அதை அடித்துக் கொண்டிருந்தார்கள். தரிசனத்தை குறித்து தேவன் அவரிடம் ஒரு சிந்திக்க வைக்கும் கேள்வியை கேட்டாராம். நான் உன்னை பயன்படுத்தும்படி நீ கழுதையாக இருப்பாயா, அல்லது என்னை ஒரு எருதை போல நீ பயன்படுத்துவாயா? அதற்கு அவர், உங்களுக்கு ஒரு கழுதையாக நான் இருப்பேன் என்று கண்ணீர் மல்க கூறினாராம். மத்தேயு 21வது அதிகாரம் 1-3வது வசனம் வரை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவ மலைக்கு அருகான பெத்பகேயுவுக்கு வந்தபோது இயேசுவானவர் சீஷரில் 2 பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். போன உடனே அங்கே ஒரு கழுதையையும் அதனோடே ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள். அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டுமென சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். கழுதை ஒரு பரிதாபகரமான ஒரு விலங்கு. அதன் முதுகில் ஒரு சுமையை சுமக்கும் போது அதன் கால்கள் கட்டப்படுவதில்லை. ஆனால் அதன் முதுகில் சுமை இல்லாத போது அதன் கால்கள் கட்டப்பட்டுள்ளன. துரதிருஷ்டவசமாக அதனால் நகரக்கூட முடியாது. இஸ்ரவேலிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் மக்கள் கழுதையின் மீது சவாரி செய்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? ராஜாக்கள் வெள்ளை குதிரையில் செல்வதை விரும்பினாலும் ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து சமாதானத்தின் சின்னமாகவும் சிலுவையில் மரிக்கும் தனது பணியை நிறைவேற்றுவதற்காக கழுதையில் சவாரி செய்து ஊருக்குள் சென்றார். நாங்கள் சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப் செய்தியை பெற்றோம். இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு கழுதையின் முதுகுப்புறமும் சிலுவையின் தனித்துவமான வடிவில் இருக்கும் குறியீடுகளை கொண்டுள்ளதாம். பொதுவாக ஒரு பரிதாபகரமான விலங்காக இருந்த கழுதை இயேசு கிறிஸ்து அதன் மீது அமர்ந்த போது அதன் மதிப்பு உயர்ந்தது. இயேசு கிறிஸ்து உட்காருவதற்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக தங்கள் ஆடைகளை கழுதையின் மீது போட்டு ராஜாவாகிய இயேசுவை சுமந்து கொண்டு வரும் கழுதை நடக்க ஒரு கம்பளத்தையும் விரித்தனர். இயேசு கிறிஸ்து பயன்படுத்திய ஒரு சாதாரண பயன்படுத்தப்படாத கட்டப்பட்ட கழுதை பரலோக அரசாங்கத்தால் பயன்படுத்தப்படும் அரசாங்க கழுதையாக மாறியது. கிறிஸ்து இந்த கழுதையின் மேல் அமராமல் இருந்திருந்தால் அது எப்போதும் சுமைகளை மட்டுமே அது சுமந்திருக்கும். இதை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவுக்கு நீங்கள் தேவைப்படுகிறீர்கள். அவர் உங்களையும் பயன்படுத்த விரும்புகிறார். தேவன் கழுதையை பயன்படுத்த வேண்டுமானால் முதலில் அதை அவிழ்க்க வேண்டும். நீங்கள் மத்தேயு 21வது அதிகாரம் 6வது 7வது வசனத்தை வாசிக்கலாம். இந்த கழுதை மனுஷரில் ஒருவனும் ஒரு காலும் ஏறி இராததொன்று என்பது நினைவிருக்கட்டும். லூக்கா 19வது அதிகாரம் 30வது வசனம் இப்படியாக கூறுகிறது. உலகத்தால் தவறாக நடத்தப்பட்டு மதிக்கப்படாத கழுதையை பயன்படுத்த இயேசு கிறிஸ்து ஏங்குகிறார். மற்றவர்கள் உங்களை இகழ்ந்து புறக்கணிக்கும் போது இயேசு கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொண்டு பயன்படுத்த காத்திருக்கிறார் என்பதை நினைவில் கொண்டு மகிழ்ந்து களி கூறுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.